இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அந்த விஷயம் வந்து யாரை நினச்சி செய்ய போகிறோன்னா விநாயகரை நினச்சி. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சிஸ்டர், நான்லாம் ஏகப்பட்டது ட்ரை பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், எனக்கு இதுக்கு மேலாம் ட்ரை பண்ணுறக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படிங்கிற மைண்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். விநாயகரே வந்து உங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இதில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேங்கிற ரீசன் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். அதுவும் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து செய்யணும். ஸோ இன்றைக்கி தை அமாவாசை, வெள்ளிக்கிழமை, ஏகப்பட்ட ஆசீர்வாதத்தோடு கிடச்சிருக்க இந்த நாளில் நம்ம விட்டுருவோமா? அதுதாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளை நிற பேப்பரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை துண்டு துண்டாக வந்துட்டு எட்டு துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு விஷயத்தை கவனமாக ஃபாலோ பண்ணி கவனமாக கேளுங்க. அப்போ தான் இது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். சரிங்களா? இந்த வழிபாடு நீங்கள் ஈவினிங்குள்ளே ஈவினிங்குள்ளே மீன்ஸ் நைட்டு தூங்குறக்குள்ளவாச்சும் நீங்கள் பண்ணிடுங்க. சரிங்களா? என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு அகல் விளக்கு வச்சு